இன்றைக்கு ஏன் இப்படி வந்து உட்கார்ந்திருக்கிறோம்? ஏன் இந்த போராட்டம் நடைபெறுகிறது? பென்ஷன் வந்தது, ட்ரஸ்ட் வந்துச்சு. CITU அன்றே என்ன சொன்னது? ட்ரஸ்ட் தேவையில்லை, ட்ரஸ்ட் மூலமாக இந்த பென்ஷன் கொடுத்தால் பிரச்சனைக்கு உள்ளாகும் என்று சொன்னோம். நம்ம சொன்னோம், அரசாங்கம் நம்ம சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, அரசாங்கம் தான் ஏற்றுக்கொள்ளவில்லை, CITU சங்கம் சொல்கிறது இது சரியா தவறா என்று பணியிலே இருந்த தொழிலாளியும் புரிஞ்சுக்கல. ஏதோ CITU கூட்டத்தை நடத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், நோட்டீஸ் போடுகிறார்கள் என்று. நாம் அப்போதே பென்ஷன் ஒப்பந்தம் 98 போடப்பட்டது. 98 போடப்பட்ட ஒப்பந்தம் ஓய்வூதியம் 98 ஒப்பந்தம் போட்ட உடனே வரல. 2000 வரைக்கும் ஓய்வூதியம் கொடுக்க முடியவில்லை. ஏன் கொடுக்க முடியவில்லை? நாம் வருங்கால வைப்பு நிதி திட்டத்திலே இருந்தோம். அது வருங்கால வைப்பு நிதி சட்டம், எம்ப்ளாயிஸ் பிராவிடன்ட் ஃபண்ட் ஆக்டுக்குள்ள நம்ம இருந்தோம், PF ஆக்டுக்குள்ள நம்ம இருந்தோம். PF ஆக்ட்ல இருந்து விதிவிலக்கு பெற்றால்தான் இந்த பென்ஷனை அமுல்படுத்த முடியும். தமிழ்நாடு அரசாங்கம் EPF ட்ரஸ்டுக்கு, எம்ப்ளாயிமெண்ட் பிராவிடன்ட் ஃபண்டுடைய ஆணையத்துக்கு கடிதம் எழுதியது. நாங்கள் வந்து இந்த தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்து விட்டோம், எனவே எங்களை வருங்கால வைப்பு நிதி திட்டத்திலிருந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்கள் என்று தமிழ்நாடு அரசாங்கம் வருங்கால வைப்பு நிதி ஆணையத்துக்கு கடிதம் எழுதியது. வருங்கால வைப்பு நிதி ஆணையம் நிறைய கேள்வி கேட்டான். என்ன கேள்வி கேட்டான்? உன்னால கடைசி வரைக்கும் இந்த ஓய்வூதியத்தை கொடுக்க முடியுமா? நீ போட்டிருக்கக்கூடிய கணக்கு அடிப்படையிலே பார்த்தால் ஒரு காலகட்டத்திலே இந்த ஓய்வூதிய நிதியிலே பற்றாக்குறை ஏற்படும். பற்றாக்குறை ஏற்பட்டால் என்ன செய்வ? பற்றாக்குறையோடு PFல இருந்து இந்த தொழிலாளியை கூட்டிட்டு போய் நடு ரோட்ல நிப்பாட்டுறதுக்கான ஆபத்து இருக்குது. இது அம்மா சொல்லல, சொன்னது யாரு? EPF trust சொன்னான். சொல்லி கடிதம் எல்லாம் எழுதினார்கள். விதிவிலக்கு கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். நாம் ஒப்பந்தம் போட்டு நீ அமுல்படுத்த மாட்டேங்கிறன்னு சொல்லி நம்ம வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்தோம். கலைஞர் உடனடியாக அவசர அவசரமாக தமிழ்நாடு அரசுக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி விதிவிலக்குக்கு பதிலாக இந்த சட்டமே தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு பொருந்தாது என்று ஒரு உத்தரவை போட்டார். அது உத்தரவு போடுறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் வைக்கிறது. சட்டம் பொருந்தாது என்று போட்ட உடனே இபிஎஃப் ஆணையம் வந்து சட்டமே பொருந்தாது என்று சொல்லிவிட்டார்கள். எனவே என்ற விதிவிலக்கு பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று ஃபைலை திருப்பி அனுப்பிச்சிட்டான். அப்படித்தான் ஓய்வூதியம் வந்துச்சு. இப்போ வரும்போதே இது பிரச்சனை. நாம் இதையெல்லாம் சொல்லி ஓய்வூதியம் முதல் முதல் வழங்கப்படக்கூடிய நாட்களுக்கு முதலால் நம்ம ஒரு நோட்டீஸ் போட்டு தொழிலாளிகளிடம் விநியோகம் செய்தோம். ஓய்வூதியம் வழங்கக்கூடிய விழா வந்து வள்ளுவர் கோட்டத்திலே நடைபெற்றது. வள்ளுவர் கோட்டத்திலே நடைபெற்ற விழாவிலே கலைஞர் தான் ஓய்வூதியத்தை கொடுத்து பேசுகிறார். கலைஞர் ஓய்வூதியத்தை கொடுத்து பேசுவதற்கு முன்னால் ஆற்காடு வீராசாமி பேசுகிறார். ஆற்காடு வீராசாமி நம்முடைய நோட்டீஸை கையில வச்சுக்கிட்டு கலைஞர் அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார், போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார், இதையெல்லாம் எதிர்த்து நோட்டீஸ் போடுகிறார்கள் என்று கலைஞரை வைத்துக் கொண்டு ஆற்காடு வீராசாமி அந்த மீட்டிங்ல பேசினார். இறுதியாக ஓய்வூதியத்தை கொடுத்து விட்டு கலைஞர் பேசுறார். பேசும் பொழுது ஆற்காடு வீராசாமி இப்படியெல்லாம் சொன்னார், தொழிற்சங்கம் தொழிற்சங்க வேலையை செய்கிறது, தவறு என்றால் சுட்டிக்காட்டுவதுதான் தொழிற்சங்கத்தினுடைய வேலை என்று மேடையில சொன்னார். ஆனால் அந்த தவறை சரி செய்யாமலேயே ஓய்வூதியத்தை கொடுத்தார்கள்.